கதையோட ஆரம்பத்தில் ஒரு ஸ்விம்மிங் காம்படிஷன் நடக்கிறத காட்டுறாங்க. அதில் பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்காக நம்ம ஹீரோயினும் வந்திருக்கா. இது அவ்வளோ பெரிய போட்டி மாதிரிலாம் தெரியல, இதில் ஜெயிக்கணுங்கிற கட்டாயம்லாம் இருக்கிற மாதிரியும் தெரியல. இருந்தாலும் எப்படியாவது இந்த போட்டியில் ஜெயிக்கணும்னு நம்ம ஹீரோயின் அவ்வளோ மும்முரமாக இருப்பா. போட்டியும் ஆரம்பிக்குது. முடிஞ்ச அளவுக்கு அவ்வளோ தண்ணியில் இறங்கி ரொம்ப வேகமாக ஸ்விம் பண்ணிட்டு தான் வரா. இருந்தாலும் கடைசி நேரத்தில் ஹீரோயினுக்கு பக்கத்தில் இருந்த பொண்ணு தான் ஃபர்ஸ்ட் பிளேஸ் அடிக்கிறா. அந்த பொண்ணும் நம்ம ஹீரோயினுக்கு தெரிஞ்சவ தான் போல. அப்படியே சந்தோஷத்தில் நம்ம ஹீரோயின் எல்லாம் கட்டி பிடிச்சிக்கிட்டு இருப்பாளா. இருந்தாலும் ஹீரோயினுக்கு தான் வருத்தம். அங்கிருந்து கிளம்பி வரும்போது சின்ன வயசுல நடந்த ஒரு விஷயத்த நினைச்சு பார்க்குறா. ஸோ இதே மாதிரியான ஒரு காம்படிஷன்ல அவ ஃபர்ஸ்ட் பிளேஸ் வந்திருக்க மாட்டா போல. சின்ன வயசுல போட்டியில ஜெயிக்கல அப்படின்னாலே இந்த அழுகையெல்லாம் வரும்ல, அதுக்கு நம்ம ஹீரோயினோட அப்பா அவர் தான் கோச்சாவும் இருந்திருப்பாரு. இங்க பாரு, எக்காரணம் கொண்டு நீ அழுகக்கூடாது, நீ அழுகிறத மற்ற காம்படிட்டர்ஸ் பார்க்கக்கூடாது, போட்டின்னு வந்துட்டா நீ ஒரு மிருகம் மாதிரி இருக்கணும், ஒரு மிருகத்தோட பிஹேவியர் உனக்கு இருக்கணுங்கிற மாதிரி தான் சொல்லி சொல்லி வளர்த்திருந்திருப்பாரு. அந்த ஒரு ஆட்டிடியூடு எப்பயுமே இருக்கும். லாக்கர் ரூம்ல ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணலான்னு போயிருந்திருக்கேன். அப்போ கரெக்டாக ஹீரோயினோட அக்கா கால் பண்ணியிருந்திருப்பாங்க. எங்கடி இருக்கிற, தொடர்ந்து கால் பண்ணிட்டே இருந்தா எடுக்க மாட்டேன்னு கேட்டதுக்கு ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கிறேன்னு சொல்லுவாளாம். என்ன இந்த புயல் இல்லையான்னு கேட்கும்போது அப்பதான் அங்கே ஓடுற நியூஸை ஹீரோயின் கவனிக்கிறா. ஃப்ளோரிடால இருக்கிறாங்க. இந்த ஊர்ல ஒரு பெரிய ஒரு புயலுங்கிறது வரப்போகுது, வந்துகிட்டு இருக்குது. அதனாலதான் வீட்டை சேர்ந்த எல்லாருமே பாதுகாப்பா இருக்கிறாங்களான்னு கால் பண்ணி கேட்டுக்கிட்டு இருக்கிறா. யாரு? ஹீரோயினோட அக்கா. அந்த வகையில ஹீரோயின் சேஃப் தான். இருந்தாலும் அவங்க அப்பாவுக்கு தான் கால் பண்ணி அவங்க எடுக்கல. ஸோ அதனால எதுக்கோ போய் வீட்டில் செக் பண்ணிட்டு வாவேன்னு சொல்லும்போது சரின்ட்டு ஹீரோயினும் கிளம்பி போறா. கொஞ்ச நாளாவே ஹீரோயினுக்கும் அவங்க அப்பாவுக்கும் சண்டை போல. சின்ன வயசுல இருந்தே அவரை மாதிரியே ஹீரோயினை வளர்த்துனாங்காட்டி தான் ரெண்டு பேரும் இப்படி முட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. பிளஸ் நம்ம ஹீரோயினோட அம்மா இருக்கிறாங்கல்ல, அவங்க கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடியே ஹீரோயினோட அப்பாவை விட்டு டிவோர்ஸ்லாம் வாங்கி தனியா போயிட்டாங்க போல. அதனால இப்போ மனுஷன் தனியாக தான் வாழ்ந்துகிட்டு இருக்கிறான். கார்ல வந்துகிட்டு இருக்கும்போது வெளியில பயங்கரமான புயலுங்கிறது அடிக்குது. அவளும் கால் பண்ணி பாக்குறா, மெசேஜ் பண்ணி பாக்குறா, எதுவும் ரிப்ளைவே இல்லை. ஆல்ரெடி இப்போ நம்ம ஹீரோயின் போயிட்டு இருக்கிற அந்த டவுன்ல இருந்து நிறைய மக்கள் காரை எடுத்துட்டு அந்த ஊரை காலி பண்ணி வந்துகிட்டு இருக்கிறாங்க. மக்கள் எல்லாரையும் அந்த டவுன்ல இருந்து எவாக்கேட் பண்ற பணியில போலீஸுமே ஈடுபட்டு இருந்திருப்பாங்க. அதுல வேணுங்கிற ஒரு போலீஸ் நம்ம ஹீரோயினுக்கு தெரிஞ்சவனா இருப்பான். அப்புறம் இந்த இடத்துல என்ன போல பண்றேன்னு கேட்கும்போது இந்த மாதிரி அப்பா உள்ள இருக்கிறாரா இல்லையான்னு செக் பண்ணணும், அவரு கால் பண்ணியுமே எடுக்கலன்னு சொன்னா, இல்ல நானும் உங்க அப்பாவை பார்க்கல, இருந்தாலும் மோஸ்ட்லி ஊர்ல இருக்கிற எல்லாரையுமே நாங்க ஆல்ரெடி எவாக்கேட் பண்ணிட்டோம், உங்க அப்பாவை பார்க்கல தான், நான் அதுக்குன்னு உன்னை உள்ளெல்லாம் அலோவ் பண்ணிட்டு இருக்க முடியாது, நீ கிளம்பு முதல்ல, வேணும்னா நான் அப்புறமா போய் செக் பண்ணி பாக்குறேன்னு சொல்லும் போது ஹீரோயினுமே சரின்ட்டு காரை முதல்ல அங்கிருந்து எடுத்துட்டு போகலாம் தான் இருப்பா. இருந்தாலும் கடைசியா ஒரே ஒரு டைம் அவங்க அப்பாவுக்கு கால் பண்ணி பாப்பா, உப்பயுமே எடுக்கலான்ட்டு உடனே அங்க இருக்கிற மண்ணு தரத்துல வண்டியை விட ரேடியோல எல்லாம் ஒரு வரலாறு காணாத புயலுங்கிறது வந்துகிட்டு இருக்குது. அதனால இந்த ஒரு பர்டிகுலர் டவுன்ல யாரு இருந்தாலும் வெளியேறிடுங்கன்னு இன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதே டவுனுக்குள்ள தான் ஹீரோயின் அவங்க அப்பாவை தேடி கார் எடுத்துட்டு போயிருந்திருக்கா. வெளியில பயங்கரமான மழைங்கிறத பேஞ்சுக்கிட்டு இருக்குது, புயலுங்கிறது கிட்ட நெருங்கிக்கிட்டே இருக்கு. ஹீரோயினுமே அவங்க அப்பா இப்போ கரண்டா ஸ்டே பண்ணியிருந்திருக்க வீட்டுக்கு போயிடுறான்.
அங்கே போனால் அவர் வளர்த்திட்டு இருந்த ஒரு நாய் அது வீட்டில் தான் இருக்கு. டேபிள் மேலேயே சரக்கு பாட்டில் இருக்குது. நம்ம ஹீரோயின் சின்ன வயசுல ஜெயிச்ச அந்த ப்ரைஸ்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் அங்கே ஷெல்ஃபில் வச்சிருந்துருப்பாரா. அதை பார்க்கும்போது சின்ன வயசுல அவங்க அப்பா எப்படி இந்த காம்படிஷனுக்குலாம் தன்னை தயார் பண்ணாருங்கிற மேட்டர்லாம் அப்படியே சும்மா நினைவுகள் மாதிரி வருது. அடிஷ்னலாக பிரிஞ்சு போன தன்னோட மனைவியோட ஃபோட்டோஸ்லாம் அவர் எடுத்து பார்த்துட்டு இருந்திருக்காரு. ஸோ பார்க்கும்போதே தெரியுது தலைவன் எவ்வளோ டிப்ரெஷனில் இருந்திருக்கான்னு. இந்த விஷயங்கள் எல்லாம் அவங்க அக்காவுக்கு கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணிட்டு, அப்பா வீட்டில் இல்லை, மேபி ஃபேமிலியாக நம்ம எல்லாருமே வேற ஒரு வீட்டில் வாழ்ந்துகிட்டு இருந்தோம்ல அங்கே கீது இருப்பாரோன்னு சொல்லிட்டு மறுபடியும் கார் எடுத்துட்டு போறா. ஆனால் கூடவே அந்த நாய் இருக்குதுல்ல, அதையுமே கூட்டு வந்திருப்பாள். அந்த நாய் அவளே ஒரு மாதிரி பேனு பார்த்துக்கிட்டு இருக்க. ஏய் என்னடி பாக்குற? ஆமா உங்களெல்லாம் பாக்குறதுக்கு வரல தான் கொஞ்ச நாளா, அதுக்குன்னு அடையாளம் மறந்துட்டியா என்னங்கிற மாதிரி அதுகிட்ட பேசிக்கிட்டு இருப்பாளாம். கொஞ்ச நேரத்துல அவங்களோட பழைய வீட்டுக்கு வந்துடுறாங்க. அங்க வீட்டுக்கு முன்னாடி தான் அவங்க அப்பாவோட ட்ரக்குமே இருக்கு. அப்பாடா மனுஷன் இங்கே தான் இருக்கிறான்னு அவங்க அக்காவுக்கு ஒரு மெசேஜை தட்டி விட்டுட்டு அவ்வளோ மழையில அந்த நாயையுமே கூப்பிட்டுக்கிட்டு அவ வீட்டுக்குள்ள வருவா. ஐயோ தகப்பா எங்கேயா இருக்கிற எங்கேயா இருக்கிறேன்னு கத்திக்கிட்டு இருந்தாலும் ஒருவேளை வெளியில கீது போயிருந்திருப்பாளோ அங்கேயே வந்து கத்தி கத்தி கூப்பிட்டுக்கிட்டு இருப்பா. ஐயோ எங்க போனாருன்னு தெரியலையேன்னு வீட்டுக்குள்ள வந்துட்டு மறுபடியும் அவரோட போனுக்கு கால் பண்ணக்குள்ள அங்கேயே தான் ரிங் அடிக்க செய்யுது. அவரோட மொபைலுங்கிறதுமே கிச்சன்ல தான் இருக்குது. போனை வச்சுட்டு எங்க போனாரோ அப்படின்னு கடுப்பாகும் போது அப்போ கீழே இருந்து ஏதோ பாட்டு சத்தம் கேட்கிற மாதிரி இருக்குமா. அப்போ அவங்க நாய் குலைக்கிற மாதிரி இருக்கும். என்னடா குலைக்குதுன்னு இவளும் எந்திரிக்க அப்படியே ஜன்னல்ல ஒரு மரம் வந்து சொருகுது. ஆஹா புயல் வேற கிட்ட நெருங்குது, சீக்கிரம் கிளம்பணும்னு அந்த நாய் குலைச்சிக்கிட்டு இருந்ததுல அதை தேடி போகும்போது கராஜில் தான் பேஸ்மெண்ட்டுக்கான வழிங்கிறது இருக்கும். உள்ள இருந்து தான் அந்த பாட்டு சத்தமும் வருது. சரின்ட்டு இவளுமே அப்படியே மொபைலில் டார்ச்லாம் ஆன் பண்ணிட்டு மெதுவாக உள்ள இறங்குறா. நியாயப்படி இவளுக்கு முன்னாடியே அந்த நாய் தான் உள்ள இறங்கி இருந்திருக்கணும். ஆனால் உள்ள என்னமோ இருக்குதுங்கிறத சென்ஸ் பண்ணிட்டு அந்த நாய் போகாம வெளியிலேயே நிற்குது. உள்ள போனால் ஹீரோயினுக்குமே பயங்கரமா நாத்தடிக்கிற மாதிரி தெரியுமா. என்னன்னா ஒரு கூண்டுல எலி மாட்டிருந்திருக்கும் போல. ஸோ அதை அழுகி போய் செம்ம கப் அடிச்சுக்கிட்டு இருக்க. ஐயோ தகப்பா எங்கடா இருக்கிறங்கிற மாதிரி மூச்சை பிடிச்சிக்கிட்டு தேடிட்டே இருப்பாளாம். இப்போ ஒரு இடத்துல ஸ்க்ரூ டிரைவர் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக உள்ளதான் இருப்பாருன்ட்டு இவளும் அந்த பாட்டு எங்கே கேட்குதோ அதை நோக்கியே வரா. ஒரு இடத்துல அந்த ரேடியோ பொட்டி இருக்கிறதையும் பார்த்துட்றா. கூடவே ஒரு பைப்பில் ரத்தக்கரை இருக்கிறதையும் கவனிக்க ரத்தம் வர அளவுக்கு இந்த ஆள் என்ன பண்ணான்னு ஹீரோயினுக்கு பயம் வர ஆரம்பிக்கும் போது அந்த இடத்துல தான் அந்த ஆள் இருக்கிறதையுமே பார்த்துட்றாளா. மயங்கி இருந்திருக்காரு. அவரை எழுப்புறதுக்காக முயற்சி பண்ணும்போது தலைவன் மூச்சு பேச்சு இல்லாமல் இருக்க எப்படியோ நாடியெல்லாம் இருக்கதான் செய்யுது. ஓகே ஓகே உயிரோட தான் இருக்கிறாருன்னு அவரோட ஷர்ட்டை பிடிச்சி இழுக்கும் போது தான் அவரோட தோள்பட்டையில பயங்கரமா அடிபட்டிருக்கிறத அவ கவனிக்கிறா. ஏதோ ஒன்று அவரை தாக்கி இருந்திருக்கு. ஓகே ஓகே முதல்ல அவளை வெளியில கொண்டு போகணும்னு பிடிச்சி இழுக்க ட்ரை பண்றாளா. ஆனா அவ பாடிக்கு அவங்க அப்பாவை அவரால் இழுக்க முடியல. ஓகே ஓகே ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு அங்க ஒரு தார்பாய் ஷீட் மாதிரி ஒன்று இருக்கும். அந்த ஷீட்டை கீழே விரிச்சு விட்டு அது மேல அவங்க அப்பாவோட பாடியை வச்சு கொஞ்சம் கொஞ்சமா வேக வேகமா அவங்களோட அப்பாவோட பாடியை வந்து தர் தர்னு இழுத்துக்கிட்டே வரா. ஆல்மோஸ்ட் அந்த படிக்கட்டு கிட்ட வந்துட்டா. ஓகே மேலே ஏத்திரலான்னு இருக்கும்போது அப்போ அந்த ஸ்டெப்ஸை உடச்சுக்கிட்டு அந்த இடத்துல ஒரு ராட்சத முதல வருது. ஆத்தாடி ஆத்தி இது எங்கடா இருந்து வந்ததுன்னு பதறி அடிச்சுக்கிட்டு உடனே அவங்க அப்பாவே அந்த ஷீட்ல தானே வச்சிருந்திருப்பா, அவரையுமே இழுத்து இழுத்து அங்க நிறைய இந்த தண்ணி பைப் லைன்லாம் போய்கிட்டு இருக்கும். ஸோ அதுக்கு அந்த பக்கம் தாண்டி வந்துருவாளா. அந்த முதல்ல சைஸ்ல ரொம்ப பெருசா இருக்கிற காரணத்தால அந்த பைப்பை தாண்டி அதனால வர முடியல.
ஸோ லக்கீலி இப்போதைக்கு இவங்க சேஃப் தான். ஆனால் வெளியில் இருக்கிற புயலுங்கிறது நிற்கிற மாதிரி தெரியல. இப்போதான் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த புயலுங்கிறது வலு பெற்றுக்கிட்டு இருக்குது. இருந்தாலும் ஹீரோயின் அந்த முதல்ல இது எங்கேயாவது போயிருச்சா என்னங்கிற மாதிரிலாம் எட்டி பார்த்துக்கிட்டு இருக்க அப்போ அவங்க அப்பா கண் விழிக்கிற மாதிரி தெரியுமா. தன்னோட மூத்த பிள்ளையோட பேரை சொல்லும்போது யோ காப்பாத்தினது நானு, உன் மூத்த பிள்ளையோட பேரை சொல்றியான்ட்டு அதுக்கப்புறம் அவருக்கு குடிக்கிறக்காக அவ போட்டிருந்திருக்க ஜாக்கெட்டை கழட்டி வெளியில அந்த மழை தண்ணியில நனைச்சு அப்படி அவரோட வாயில தண்ணியை ஊத்திட்டு இருப்பாளாம். ஓரளவுக்கு கொஞ்சம் கான்சியஸுக்கு வந்தோடனே நம்ம ஹீரோயினா ஒரு வார்ன் பண்ணுவார், இங்க ஒரு முதலை இருக்குதுன்னு. ஆனால் அதை பெருசா எடுத்துக்காம ஆ அப்பதான் பார்த்தங்கிற மாதிரி ஹீரோயின் நக்கல் பேசிட்டு இருப்பா. சரி நீ என்னை பத்தி கவலைப்படாத, முதல்ல இங்கிருந்து போயிரு, இங்கிருந்து தப்பிச்சு போறதுக்கான வழியை பாருன்னு சொல்லுவாரு. ஏன்னா ஆக்சுவலி இந்த ஒரு பழைய வீட்டை அவர் சேல் பண்ணலாம் தான் இருந்திருக்காரு. இங்க சில பிளம்பிங் ஒர்க்லாம் இருக்கும், அதெல்லாம் முடிச்சுட்டு அப்புறம் விற்கலாம் தான் அந்த பிளம்பிங் ஒர்க்கை பார்க்கறதுக்காக இவரே வந்திருக்காரு. வந்த இடத்துல இப்படி முதலைகிட்ட மாட்டிக்கிட்டாப்ல. ஆனா அப்படி அந்த முதலைகிட்ட இருந்து உயிர் தப்பிக்கிறதுக்கு முயற்சி பண்ணி கால் அங்க இருக்கிற பைப்ஸ்லாம் மாட்டி உடஞ்சு போயிருந்திருக்கும். அதனால என்னால எஸ்கேப் ஆக முடியாது, வாய்ப்பு இருந்தா நீயே தப்பிச்சு போறதுக்காக முயற்சி பண்ணணும்னு சொல்லிக்கிட்டு இருக்க ஹீரோயின் யோ சும்மாரியாங்கிற மாதிரி அந்த ஆள் பேசுறதே கண்டுக்க மாட்டேங்கிறா. ஆனா அப்போ நம்ம ஹீரோயினோட மொபைல் ரிங் ஆகுமா பார்த்தா இப்போ அவங்க அப்பாவை கூட்டிட்டு வரும்போது மொபைல் கீழே விழுந்திருக்கும் போல. அடச்ச அங்க விழுந்துருச்சே, ஓகே அதை போய் எடுத்துட்டு வந்தா கண்டிப்பா உதவிக்கு ஆளுங்களை கூப்பிடலான்னு ஹீரோயின் சொன்னா அதுக்கு அவங்க அப்பா இந்த புயல்ல எவனும் வரமாட்டான்னு தேவையில்லாம ரிஸ்க் எடுக்காதன்னு சொல்லுவாரா. ஐயோ சும்மா அறியான்னு ஹீரோயின் மெதுவா அந்த போன் கிட்ட அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா போக ஆரம்பிக்கிறா. இருந்தாலும் பயம் தெரியக்கூடாதுங்கிறதுக்காக அவங்க அப்பா கிட்ட ஏதோ ஒன்று பேச சொல்லும் போது அவருமே ஹீரோயினோட இந்த ஸ்விம்மிங் கரியர்லாம் எப்படி போயிட்டு இருக்குதுன்னு கேட்பாரு. ஆ காலையில ஒரு சின்ன பிராக்டிஸ் மேட்ச் வச்சோம், அதுலயே நான் ரொம்ப அருமையா பர்ஃபார்ம் பண்ணேன்னு இழுத்து சொல்லுவாளாம். அதுலயே அவங்க அப்பாவுக்கு புரியுது, ஓகே ஒழுங்கா பண்ணலன்னு. இருந்தாலும் நீ யாருங்கிறத நீ ஞாபகம் வச்சுக்கணும், ரிசல்ட் எப்படியா இருந்தாலும் சரி உன் மேல உனக்கு நம்பிக்கை இருந்தாகணும். ஒரு அத்லட் ஒரு ஸ்போர்ட்ஸ் பர்சனுக்கு அதுதான் ரொம்ப முக்கியம் அப்படிங்கிற மாதிரிலாம் அவர் சொன்னா ஐயோ சும்மா ஏரியா உன்னை பேச சொன்னது ஏன் தப்புதாங்கிற மாதிரி கத்திக்கிட்டு இருப்பா. அதுக்கப்புறம் எப்படியோ வந்து அந்த மொபைலை எடுத்துட்டு போலீஸ்க்கு கால் பண்ணலான்னு இருக்கைக்குள்ள அங்க உரும்புற சத்தம் கேக்குமா. ஆஹா பக்கத்துல இது வந்துருச்சான்னு அப்படியே லைட்டா எட்டி பாக்குறா. இல்ல அந்த முதல்ல கொஞ்சம் தூரமா தான் இருக்கு. ஓகே ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு அவ போலீஸுக்கு கால் பண்ணும்போது அப்பயுமே பின்னாடி ஏதோ ஒன்று உரும்புற மாதிரியான சத்தங்கிறத கேட்கும். சடனா ஒரு மின்னல் வெட்ட பக்கத்துல இருக்கிற முதலைய பார்த்தோன்னே அப்படியே அலறி அடிச்சுட்டு அங்கிருந்து ஓடுறா. இவ அலற சத்தம் கேட்டு ஹீரோனோட அப்பாவுக்கும் என்ன நடக்குன்னு புரியாம அவர் ஒரு பக்கம் கத்திக்கிட்டே இருக்க ஹீரோயினுமே எஸ்கேப் ஆகிறதுக்காக அந்த பைப் லைனுக்கு கீழே நகர்ந்து வரலான்னு இருந்தா அவ்வளவுதான். அங்க கொஞ்சம் ஸ்லோ டவுன் ஆகும்போது அந்த முதல்ல அவ காலை கவிருது. ஆனா பெருசா காலுங்கிறத மாட்டல போல எப்படியோ அதை உதச்சு உதச்சு அதுல இருந்து எஸ்கேப் ஆயிடுறா. ஓடலான்னு பார்த்தா இன்னொரு முதல்ல வந்துருச்சு. ஸோ ரெண்டு முதல்ல அவளை ஒரே இடத்துல வச்சு கார்னர் பண்ண அவ்வளவுதான். ஆரம்பிச்ச வேகத்துல ஹீரோனோட கதையை முடிச்சுட்டாங்கன்னு பார்த்தா கிடையாது. அங்க எலிக்காக வச்சிருந்த கூண்டு இருக்கும்ல அதை எடுத்து ரெண்டு முதலையோட வாயிலுமே சொருகி விட்டுட்டு வேகமா அவங்க அப்பா இருக்கிற இடத்துக்கு போக பார்க்க அந்த கூண்டுல இருந்து ஒரு முதல்ல தப்பிச்சுட்டு அவளை திருப்பி அட்டாக் பண்றதுக்கு வரும். ஆனா அந்த இடத்துல இந்த ஒயரிங்ஸ் எல்லாம் இருக்கும். அதுக்குள்ள போயிட்டு அந்த முதலைகளை மாட்டி வைக்கலாங்கிற மாதிரி தான் இவ இருப்பா. ஆனா இவளை ஃபாலோ பண்ணிட்டு வரும்போது ஹீரோயினோட மொபைல் அங்கதான் இருந்திருக்கும். அந்த முதல்ல மொபைல் மேல காலை வச்சு அதை உடச்சு விட்டுட்டு அது அந்த ஒயருங்களையும் தாண்டி ரொம்ப ஈஸியாகவே ஹீரோயின் கிட்ட வரும்போது அவங்க இருக்கிற ஒரு ஸ்க்ரூ டிரைவரை வச்சு அவ்வளோதான் அந்த முதலையை போட்டு கண்ணா பின்னானோட ஃபேஸில் குத்த ஆரம்பிக்கிறா. எப்படியோ அந்த கேப்பில் எஸ்கேப் ஆகிட்டு பைப்புக்கு பின்னாடி ஒரு சின்ன ஒரு ஒரே ஒரு ஆள் மட்டும் உட்கார்றதுக்கு இடம் இருக்கும். அங்கே போய் சேஃபாக உட்காந்துக்குவாளா. காலில் அந்த முதல்ல கடிச்சிருந்துருக்கும்ல, பொல பொலன்னு ரத்தம் போயிட்டே இருக்கும். ஓகே அந்த முதல்ல காணோன்னு சொல்லிட்டு லைட்டாக தலையை வெளியே விடுறா. அவ்வளோதான், அது கிட்ட வந்து நிற்கிது. ரெண்டாவது முறையாக இப்போ உயிர் தப்பிச்சிருந்திருக்கா. இருந்தாலும் இது ரொம்பவுமே ஒரு க்ளோஸான ஒரு கால். கொஞ்சம் மிஸ் ஆயிருந்தாலும் அந்த முதலைக்கு சாப்பாடாக இருந்திருப்பா. அவளோட முகத்துல அந்த பயங்கிறது அந்த அளவுக்கு இருக்கும். ஆனால் இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கிற இதே நேரத்தில் தான் ஹீரோயினோட அப்பாவுக்குமே என்ன நடக்குன்னே தெரியல, பொண்ணு சேஃபாக இருக்கிற ஆளான்னு தெரியல, முதலைங்க இருக்குதுன்னு அங்கே பயங்கரமாக கத்தி அலறிக்கிட்டு இருப்பாரு. என்ன நடக்குது, சேஃபாக தான் இருக்கிறியா, நல்லா தானே இருக்கிறேங்கிற மாதிரி அவர் கத்திக்கிட்டே இருக்க பயத்தில் ஹீரோயினுக்கு பேச்சே வந்திருக்காது. அதுக்கப்புறம் தான் இல்லை இல்லை ஓகே ஓகே நான் சேஃபாக தான் இருக்கிறேன்னு சொல்லுவா. ஆனால் வெறும் வார்த்தைகளில் மட்டும்தான் அவ நல்லா இருக்கிறான்னு சொல்றா. மற்றபடி அவ பயங்கரமா பயந்துருக்கா, அவளுக்கு ஏதோ அடிபட்டு இருந்திருக்கும்னு நினைக்கிறேன்னு வெறும் அவளோட குரல் நடுக்கத்தை வச்சு நம்ம ஹீரோயினோட அப்பாவால புரிஞ்சுக்க முடியுது. பொண்ணை காப்பாற்ற முடியாத அளவுக்கு இப்படி கையேறு நிலையில இருக்கிறமேனு அவருக்கும் செம்மையா கில்ட்டாக ஆரம்பிக்க எப்படியாவது அவளுக்கு உதவி பண்ணி ஆகணும்னு இதே இடத்துல படுத்துக்கிட்டு இருந்தா வேலைக்கு ஆகாது, ஏதோ ஒன்று பண்ணணும்னு யோசிக்க ஆரம்பிக்க அப்போதான் அங்க வீட்டுக்கு வெளியில காட்டுறாங்க. அந்த புயலால ஆல்மோஸ்ட் அந்த டவுன் ஃபுல்லாமே அங்க பக்கத்துல இருக்கிற ஏரியில இருந்து தண்ணிங்கிறது வந்துகிட்டே இருக்கு. ஸோ இன்னும் கொஞ்சம் போனா இங்க பேஸ்மெண்ட் எல்லாமே வந்து தண்ணியால மூழ்கிரும், உள்ள தண்ணி ஏறிக்கிட்டே இருக்கு. கொஞ்ச நேரம் அதே இடத்துல பொறுமையா தன்னை தானே காம் டவுன் பண்ணிக்கிட்ட ஹீரோயினுமே வெளியில அந்த முதலைங்க இப்போ கிட்ட இல்லைங்கிறத பார்த்துட்டு தைரியத்தெல்லாம் வர வச்சுக்கிட்டு அந்த இடத்துல இருந்து வெளியில எழுந்திரிச்சு வர. அதுவே நம்ம ஹீரோயினோட அப்பாவும் இதே இடத்துல இருந்தா வேலைக்காகாதுன்னு அவரோட கால் உடஞ்சிருந்திருக்கும்ல, உடஞ்சு அந்த எலும்புங்கிறது மேலே வந்திருக்கும் ஸ்கின்னுக்கு மேலே. ஸோ இப்போ அந்த எலும்பை திருப்பி உள்ள அனுப்புனா தான் அவரால் நார்மலாக நடக்க முடியும். ரிப்பேர் பண்றதுக்காக அந்த ரிப்பேர் கிட்டெல்லாம் எடுத்துட்டு தானே உள்ள அவர் வந்திருக்காரு. ஸோ அதில் இருக்கிற ஒரு ஸ்பேனரை எடுத்து அந்த எலும்பு கிட்ட வச்சு அந்த ஸ்பேனர் எல்லாத்தையும் ஹோல்ட் பண்ணி வைக்கிறதுக்காக ஒரு லெதர் பெல்ட் மாதிரி ஒன்று கொண்டு வந்திருப்பாரு. ஸோ அப்படியே அந்த ஸ்பேனரை வச்சு அது மேலே அந்த லெதர் பெல்ட்டை டைட் பண்ண அந்த எலும்பு உள்ளே போகிறத பார்க்கும்போது நமக்கே ஒரு மாதிரி இருக்கும். இவ்வளவு நேரமாக வெளியில் என்ன நடக்குதுங்கிற வானிலை அறிக்கையெல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்த அந்த ரேடியோவுமே தண்ணியில் மூழ்கி ஆஃப் ஆகுது. அப்படின்னா பிரச்சனை பெருசாயிட்டே இருக்கு. ஹீரோயினும் அந்த ஒளிஞ்சிக்கிட்டு இருந்த இடத்துல இருந்து வெளியில வந்துருப்பாள்ல, அந்த இடத்துல நிறைய தண்ணிங்கிறது இருக்கும். ஆல்ரெடி இடமே பயங்கர இருட்டா இருக்கு. போதாத குறைக்கு இப்ப தண்ணி வேற உள்ள நல்லா ஏறி இருந்திருக்கு. அந்த முதலைங்க எங்க இருக்குன்னு அவளுக்கு தெரியாதான். இருந்தாலும் எதர்ச்சியா அவ வெளியில பார்க்கும்போது அந்த இடத்துல ஒரு சூப்பர் மார்க்கெட்ல ஏதோ ஒரு நபர் போற மாதிரி தெரிய, ஏய் உதவி பண்ணுங்க உதவி பண்ணுங்கன்னு இவ கத்திக்கிட்டு இருப்பாள். அது ஆக்சுவலி ஒரு திருட்டு கும்பலா இருக்கும் போல. ஸோ இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில கடைக்குள்ள பூந்து இருக்கிற ஏடிஎம் ஆட்டையை போடுறது, அங்க இருக்கிற ஸ்நாக்ஸ்ல ஆட்டையை போடுறதுன்னு பண்ணிட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோயினுமே பேஸ்மெண்ட்ல இருந்து அவ வச்சிருந்த டார்ச்சை வந்து அடிச்சு காட்டுவாளா, அதை அவங்க கவனிச்சிடுறாங்க. அங்க யாரோ இருக்கிற மாதிரி தெரியுதுன்னு அந்த ஒரே ஒரு பையன் மட்டும்தான் கிட்ட வரான். இன்னொரு பொண்ணு ஏ கிளம்பலாண்டான்னு சொல்லிட்டே இருக்க டார்ச் வெளிச்சம் அடிக்குதேன்னு அதை பார்த்துக்கிட்டு இருந்தவன் பின்னாடியில வந்த ஒரு முதல்ல அவன் கூட இருந்த பொண்ணை பிடிச்சி கடிக்கிறத கவனிக்காம விட்டுறான். அப்படியே அந்த போட்ல இருக்கிற பொண்ணை போட்டு கடிச்சு குதற ஆரம்பிக்க கடைக்குள்ள ஒருத்தன் ஸ்நாக்ஸ் எல்லாம் ஆட்டையை போட்டுக்கிட்டு இருந்தான்ல, வெளியில அவனோட கூட்டாளிங்க கத்துற சத்தம் கேட்டுட்டு என்னடான்னு எட்டி பார்த்துட்டு இருக்கும்போது சடனா பின்னாடி வந்த ஒரு முதல்ல அவனையும் கடிச்சு சாகடிக்குது. இப்போ நம்ம ஹீரோயினுக்குன்னா சுத்தமா மூஞ்சியே இல்லை. ஏன்னா இந்த இடத்துல தான் ரெண்டு முதலை இருக்குதுன்னு பார்த்தா ஊருக்குள்ளேயுமே முதலைங்க இருக்குது. ஸோ இவங்க ஏரி பக்கத்துல இருந்த முதலைங்கள் எல்லாமே மொத்தமா ஊருக்குள்ள பூந்துருச்சுன்னு அவளுக்கு புரிய வர மனசே விட்டுருவாளா. அப்போ சரியான நேரத்துல அவங்க அப்பா இன்னொரு ஒரு ஐடியா கொடுக்குறாரு. ஆக்சுவலி இந்த பேஸ்மெண்ட்ல கராஜ் வழியா வரக்கான ஒரு வழி இருக்குதுல்ல, அதே மாதிரி வீட்டுக்குள்ள இருந்து வரக்கான இன்னொரு ஒரு வழியும் இருக்காமா, அதை வேணா ஓபன் பண்ணி பாருன்னு சொல்லும்போது ஹீரோயினுக்கு முதல்ல அந்த வழி எங்க இருக்குதுன்னு தெரியாது. இருந்தாலும் அப்படி இப்படின்னு அடிச்சு பிடிச்சி அந்த இடத்த கண்டுபிடிச்சிருவாளா. அந்த டோர் அவ ஓபன் பண்ண ட்ரை பண்றா. ஆனா வீட்டுக்குள்ள சம்திங் ஏதோ ஒரு ரேக் மாதிரியான ஒண்ணு அந்த டோர் மேல வச்சிருந்திருக்காங்க. அதனாலேயே அவளால சுத்தமா நீக்க முடியாம இருக்கு. ஓனர் உள்ள மாட்டிருக்காங்கன்னு அந்த நாய்க்கு ரொம்ப நல்லாவே தெரியுது. இருந்தாலும் அதனால குலைக்கிற தவிர வேற எதுவும் பண்ண முடியல. ஐயோ அதை ஓபன் பண்ண முடியலையா, வேற ஏதாவது பிளான் பி இது இருக்கான்னு கேட்டதுக்கு இதுதான் பிளான் பி, வேற என்ன பண்றேன்னு அவருக்கும் தெரியல. வேணும்னா இந்த பேஸ்மெண்ட் கடையில ஒரு டிரைனேஜ் பைப் ஒன்று கனெக்ட் ஆயிருந்திருக்குமே, அது வழியா நான் வெளியில போக முயற்சி பண்ணட்டான்னு கேட்டதுக்கு அந்த டிரைனேஜ் பைப் வழியா தான் அதுங்களும் வந்த மாதிரி தெரியுது. நீ அது வழியா போக ட்ரை பண்ணினா மேபி இன்னும் சில முதலைகள் உள்ள இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அதனால அமைதியா இருன்னு சொல்றாரு. ஆனா அதே நேரத்துல வெளியில புயலுங்கிறது காட்டுத்தனமா வீசிக்கிட்டு இருக்க இங்க உள்ளேயுமே ஹீரோயினோட அப்பா நிமிஷத்துக்கு நிமிஷம் தண்ணி எவ்வளவு வேகமா மேலே ஏறுதுங்கிறத செக் பண்ணிட்டே இருப்பாரா. ஆனா அப்போ வெளியில ஒரு போட் சத்தம் ஒண்ணு கேக்குது. என்னடான்னு எட்டி பார்த்தா அது அந்த போலீஸ்காரன் வேணாதான் இருக்கும், ஹீரோயினை தேடிட்டு வந்திருக்கான். அவங்க உள்ள இருந்து கத்துற சத்தம் ஆப்வியஸா வெளியில இருக்கிறவங்களுக்கு கேட்கல அப்படின்னாலுமே கண்டிப்பா தான் அப்பாவை பாக்குறதுக்காக தான் வந்திருப்பான். அதனால உள்ள இருந்த ரெண்டு பேரையும் கூட்டிட்டு போகலான்ட்டு தான் வந்திருக்காங்க. வேன் தான் கூட அந்த ஆபீசரை போட்லயே விட்டுட்டு அவன் மட்டும் வீட்டுக்குள்ள வருவான். வீட்டுக்குள்ள இருக்கிற நாயுமே இந்த பக்கம் தான் அந்த பக்கம் தாங்கிற மாதிரி அந்த வேனை கூட்டிட்டு போகும்போது ஓகே பேஸ்மெண்ட்ல தான் இருக்கிறாங்கிறத அவனும் கண்டுபிடிச்சிடுறானா. அதுவே வேன் ஒரு ஆபீசரை வெளியில விட்டுட்டு வந்திருந்தான்ல, அந்த ஆபீசர் போட்ல இருக்கும்போது சடனா ப்ரொப்பலருங்கிறது ஆஃப் ஆயிருந்துரும். என்னடா ஏதாவது மாட்டிக்கிச்சான்னு அந்த ஆள் போட்டை விட்டு கீழே இறங்க அதே நேரத்துல இங்க வேணுமே அந்த பேஸ்மெண்டோட டோர் கிட்ட நின்னுக்கிட்டு ஹே உள்ள இருந்தீங்கன்னா வெளியில வாங்க கிட்ட வாங்க அப்படின்னு கூப்பிட்டுக்கிட்டே இருப்பானா. அப்படியே ஒரு முதல்ல அவனை கவ்வி உள்ள இழுத்துட்டு போக வெளியில போட்டை விட்டு கீழே இறங்கின அந்த ஆஃபீஸரையுமே ஒரு நாலஞ்சு முதலைங்க அப்படியே பிடிச்சி கவ்வி ஷேர் போட்டு சாப்பிட்ருது. இங்கே ஹீரோயினுமே அந்த வேனை காப்பாத்துறதுக்காக எவ்வளவோ முயற்சி பண்ணிக்கிட்டு இருப்பாள். ஆனால் சுத்தமாக வேலைக்கே ஆகலை. அந்த புடிச்ச முதல்ல அப்படியே கவ்வி அவன் அதே இடத்துல இழுத்துட்டு போக, ஆனால் காப்பாற்ற ட்ரை பண்ணிட்டு இருந்த ஹீரோயினை அங்கே இருக்கிற ஒரு முதல்ல ஓரக்கண்ணால் பார்த்துருது.
அவ்வளோதான், ஹீரோயினை சேஸ் பண்ண ஆரம்பிக்குது. நல்ல வேளை அந்த முதலைகிட்ட இருந்து அவ தப்பிக்க நீச்சல் அடிக்கும் போது குறுக்கால எந்த ஒரு கம்பியும் இல்லை. அதனால ஜஸ்ட் மிஸ்ல தப்பிச்சவ அவங்க அப்பா கிட்ட போய் சேஃப் ஆகுறா. நம்மளை காப்பாத்துறதுக்காக வந்து இப்போ வேணுமே கண்ணு முன்னாடி இறந்து போயிருந்திருக்கான். நம்மளும் இங்கிருந்து எஸ்கேப் ஆகி போறதுக்கான எந்த ஒரு வாய்ப்புகளும் இருக்கிற மாதிரி தெரியல. இந்த இடத்துக்கு நம்ம வந்திருக்கவே கூடாது, நம்ம நம்ம பெரிய தப்பு பண்ணிட்டோன்னு பயங்கரமா ஃபீல் பண்ணி அழ ஆரம்பிப்பாளா. இருந்தாலும் நம்ம ஹீரோயினோட அப்பா தான் கொஞ்சம் சமாதானப்படுத்துறாரு. என்னதான் நம்ம ஹீரோயின் இப்போ ஒரு பெட்டரான ஸ்விம்மரா இருந்தாலும் சின்ன வயசுல அப்படிலாம் கிடையாது. நம்ம ஹீரோயினோட அக்கா அவளோட பெட்டரா இருந்திருக்காங்க. ஆனா அவங்க அக்காவை நீ பீட் பண்ணணும்னு சொல்லி நைட்டு ரெண்டு மணிக்கு நான் எந்திரிச்சு வரும்போது நீ அப்பயுமே ஸ்விம்மிங் பூல்ல ட்ரெயின் பண்ணிக்கிட்டு இருந்த. சின்ன வயசுல இருந்தே எதுக்கும் பெருசா பிரேக் ஆகாம நல்லா ஃபைட்டிங் ஸ்பிரிட்டோட இருந்த ஒரு பொண்ணு நீ. அப்படி இருக்கும்போது இதுக்கெல்லாம் நீ அழுகலாமா ஃபீல் பண்ணலாமான்லாம் கேட்பாரா. ஆனா ஹீரோயினுக்கு அந்த ஸ்விம்மர் ஆனதுங்கிறதுல அதுலேயுமே ஒரு சின்ன கில்ட்டுங்கிறது இருக்கு. ஏன்னா சின்ன வயசுல இருந்தே தன்னோட ரெண்டு பொண்ணுங்களையும் சின்ன வயசுல இருந்தே இந்த ஸ்போர்ட்ஸ்ல வந்து ட்ரெயின் பண்றது, இந்த ஸ்விம்மிங் காம்படிஷன்ஸ்க்கு கூட்டிட்டு போறதுன்னு சொல்லி இதுல அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணங்காட்டியே ஒரு ஹஸ்பண்டா அவங்க ஒய்ஃப் கூட பெருசா ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருந்திருக்க மாட்டாரு போல. ஸோ அதனால தான் நீங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சு போனீங்க, என்னால தானே பிரிஞ்சு போனீங்கன்னு அவ ஃபீல் பண்ணா. ஏய் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, உங்க அம்மா பிரிஞ்சு போனதுக்கு காரணம் அது நான் தான், நீ தேவையில்லாம அந்த பிளேம் எல்லாம் எடுத்துக்காத சரியான்னு நம்ம ஹீரோயினை கொஞ்சம் சமாதானப்படுத்தி காம் டவுன் பண்ணதுக்கு அப்புறம் அவர் இன்னொரு ஒரு பிளான் வச்சிருந்திருக்காரு. நான் அந்த முதலைங்களை டிஸ்ட்ராக்ட் பண்றேன், சத்தம் போட்டு என் பக்கம் வர வைக்கிறேன், இந்த கேப்ல நீ எஸ்கேப் ஆகிரு சரியான்னு முதல்ல நம்ம ஹீரோயினை கொஞ்சம் தூரமா போய் நீச்சல் அடிச்சு தள்ளி நிக்க சொல்றாரு. அதுக்கப்புறம் அவர் கையில ஒரு மண்வெட்டி மாதிரி எடுத்துக்கிட்டு அந்த பேஸ்மெண்ட்டை தாங்கி பிடிக்கிறதுக்கான ஒரு ஆங்கில் மாதிரி ஒன்று இருக்கும், ஒரு கம்பி ஒன்று இருக்கும். அதோட பேஸை பேத்து எடுக்கிற மாதிரி அந்த மண்வெட்டியை அவர் முதல்ல சொருகி வச்சிடுறாரு. இன்னும் பேத்து எடுக்கல, பட் சொருகி வச்சுட்டு அதுக்கப்புறம் அங்க இருக்கிற பைப் லைன்ஸ் எல்லாத்தையும் தட்டி தட்டி அந்த முதலைகளை அவர் பக்கம் வர வைக்க முயற்சி பண்றாரு. அவர் எதிர்பார்த்த மாதிரியே அந்த இடத்துல ஒரு முதலையுமே வருது. அது கிட்ட வருதுன்னு தெரிஞ்சன்னுமே அந்த ஆங்கில அவர் பேத்து விட அது அப்படியே அந்த முதலை மேல விழுகுது. ஸோ இப்போதைக்கு ஒரு முதலையை டேக் டவுன் பண்ணியாச்சு. ஆனால் நம்ம ஹீரோயின் வெளியில போகும்போது தான் அந்த இடத்துல இன்னொரு ஒரு முதலையுமே சைடில் கிராஸ் ஆகிறத கவனிக்கிறாளா. ஓகே, எந்த ஒரு சத்தமும் போடக்கூடாதுன்னு மெதுவாக அவ பின்னாடி நடந்து வந்துகிட்டு இருக்க அங்க இருக்கிற ஒரு கம்பியில காலை வச்சிடுறா. அவ்வளவுதான், தண்ணியில ஏற்படுற வைப்ரேஷன்ஸை அந்த முதலைங்களால ரொம்ப ஈஸியாகவே சென்ஸ் பண்ண முடியும். அது நம்ம ஹீரோயினை தேடிட்டு வருது. இருந்தாலும் இவ்வளோ ஒரு தூணுக்கு பின்னாடி மறைஞ்சிருந்திருக்க ஹீரோயினோட அப்பாவுமே ஒரு முதலையை பூச்சி வச்சிருந்தார்ல, ஸோ அவர்கிட்ட இருக்கிற டூல்ஸ் எல்லாம் வச்சு எப்படியோ அந்த முதலைய ஃபினிஷ் பண்றாரா. ஸோ அதுக்கப்புறம் இப்படியே பயந்துகிட்டு இருந்தா வேலைக்கு ஆகாதுன்னு ஹீரோயின் அந்த ட்ரைனேஜ் பைப் ஒன்று இருக்குதுன்னு சொல்லிட்டு இருந்தால அந்த பேஸ்மெண்ட்ல அந்த வழியா போக ஆரம்பிக்கிறா. அது சம்திங் ஒரு குகை மாதிரி ஒன்று இருக்கா. அந்த இடத்துல தான் இப்போ வேனை வந்து அது சாப்பிட்டு இழுத்துட்டு போயிருந்திருக்கும்ல, அவன் பாடியை கொண்டு வந்து அங்கே தான் போட்டிருந்திருக்கும். அது மட்டும் இல்லாம இன்னும் சில முதலைங்களோட முட்டைகளுமே அங்கே தான் இருக்கு. ஸோ இந்த இடம் இன்னும் சொல்ல போனா ஒரு முதலைங்களோட கூடு. அண்ட் அவங்க அப்பா சொன்ன மாதிரியே அந்த இடத்துல அந்த ட்ரைனேஜோட பைப்ல இருந்து ஒரு முதலை அது பாட்டுக்கு உள்ள பேஸ்மெண்ட்டுக்குள்ள வருது.
எந்த ஒரு சத்தமும் போடாம அமைதியா இருந்த ஹீரோயினுமே அந்த வேனோட பாடி அங்கதானே இருக்கு, அவன் ஒரு போலீஸ்காரன் தானே, ஸோ அவங்ககிட்ட இருக்கிற வாக்கி டாக்கியும் அவனோட கன்னையும் மட்டும் எடுத்துக்கிறாளா. அந்த கன் எதுக்கோ ஃபயர் பண்ணுதானே சும்மா ஷூட் பண்ணி டெஸ்ட் பண்றாளா. ஆனா டக்குன்னு ஒரு முதல்ல அப்படியே அவளோட கையை பிடிச்சி கவ்வ, நல்ல வேளை அவ கன்னு வச்சிருந்தால அந்த கையை தான் பிடிச்சிருந்திருக்கும். அப்படியே வச்சு அதோட வாயிலே போட்டு ஃபயர் பண்ண ஆரம்பிக்கிறா. ஃபயர் பண்ணி அந்த முதலையும் அவ சாகடிக்கிறா. ஏய் என்ன போல ஆச்சுன்னு அவங்க அப்பாவும் ஒரு பக்கம் கத்தும் போது ஒன்றும் இல்லை, ஒரு முதலையை சாகடிச்சிட்டான், பிரச்சனை கிடையாதுன்னு. வேற வழி இல்லாம இப்போ அந்த முதலைங்கெல்லாம் எந்த பைப் வழியா வந்துச்சோ அதே வழியா இப்போ அவளுமே போறா. ஆனா அவளோட அப்பா பேஸ்மெண்ட்ல மாட்டியிருந்திருக்காருல, அந்த இடத்துல தண்ணிங்கிறது ஆல்மோஸ்ட் கழுத்துக்கிட்ட வரைக்கும் வந்துருச்சு. இன்னும் கொஞ்ச நேரம் தான், இன்னும் ஒரு சில நொடிகள் தான் இருக்கு இன்னும் சொல்ல போனா. ஹீரோயினும் அந்த டிரைனேஜ் பைப்போட எண்டு கிட்ட வரும்போது அந்த இடத்துல ஒரு முதலை ஒன்று கடந்து போகுமா. அப்படியே அமைதியா பொறுமையா இருந்துட்டு அதுக்கப்புறம் அவ நீந்தி வர அந்த டிரைனேஜ் பைப்போட எண்டில் எதுவும் உள்ள வரக்கூடாதுன்னு கம்பியெல்லாம் போட்டிருந்திருக்காங்க. ஆனா அதையெல்லாம் உடைச்சுக்கிட்டு தான் அந்த முதலைங்க உள்ளேயே வந்துருக்கு. அந்த ஏரிங்கிறது அவ்வளோ டேஞ்சர். ஏன்னா உள்ள வந்தோடனே அந்த இடத்துல ஒரு முதலை ஹீரோயினை பார்த்துட்டு சேஸ் பண்ண ஆரம்பிக்குது. ஆனா லக்கிலி அந்த முதலைக்கும் ஹீரோயினுக்கும் டிஸ்டன்ஸ் அதிகமாக இருந்த காரணத்தாலையும் ஒரு சாதாரண ஹியூமன் கிடையாது, கொஞ்சம் ஸ்விம்மிங் தெரிஞ்ச ஒரு ஆளுங்கிற காரணத்தாலே எப்படியும் அதுகிட்ட இருந்து எஸ்கேப் ஆகி கரைக்கு வந்துடுறான். பேஸ்மெண்ட்ல தண்ணிங்கிறது ஃபுல்லாவே நம்பி கிட்டத்தட்ட ஒரு ஒன்று ரெண்டு இன்ச்சுக்கு தான் அங்கே கேப்பே இருக்குது. அவர் மூக்கை மட்டும் வெளியில நீட்டி அது மூலமா மூச்சு இழுத்துக்கிட்டு இருப்பாரு. கரெக்டா ஹீரோயினுமே வீட்டுக்குள்ள வரும்போது அந்த நாய் தரையில ஒரு இடத்த போட்டு ஸ்கிராச் பண்ணிட்டு இருக்கும். அங்கதான் அவங்க அப்பாவும் இருக்கிறாருன்னு புரிஞ்சுக்கிட்டு வேக வேகமா ஹீரோயின் அங்க இருக்கிற ஒரு இரும்பு கம்பியை எடுத்து அந்த ஃப்ளோரை உடைச்சு தண்ணிக்குள்ள மூழ்கி இருந்த அவங்க அப்பாவையும் மீட்டு எடுக்கிறா. ஆனா அதுக்கு முன்னாடியே அவர் நிறைய தண்ணியை உள்ளே இழுத்துருந்துருப்பாரு போல. மூச்சு பேச்சு இல்லாமல் கிடக்க இவ்வளோ சிபிஆர்லாம் பண்ணுறா, நெஞ்செல்லாம் பிடிச்சி அழுத்துறா. பயங்கரமாக அழுதுகிட்டு பயந்து போனவ ஐயோ எந்திரியா எந்திரியான்னு போட்டு நெஞ்சை குத்திக்கிட்டே இருக்கும்போது எப்படியோ அவருக்கு மூச்சும் வருதாங்க. இப்போதைக்கு முதலைங்கிட்ட இருந்து தப்பிச்சாச்சு. அதுக்கு முன்னாடி இந்த இந்த ஊர்ல இருந்து முதல்ல தப்பிச்சாகணும். வெளியில வந்தவங்களும் காரை எடுத்துட்டு எஸ்கேப் ஆகலாம் தான் வந்துருப்பாங்க. ஆனா வெளியில இருக்கிற நிலைமையை பார்த்துட்டு காரை ஓட்டவா முடியும்? வேற என்ன பண்ணலாம்னு யோசிக்கும் போது தான் அந்த சூப்பர் மார்க்கெட்ல அப்படியே ஒரு கும்பல் ஆட்டை போடுறதுக்கு வந்திருப்பாங்களே, அவங்களோட போட்டுங்கிறது இன்னும் அங்கதான் இருக்கு. ஸோ அதை போய் எடுக்கலாம்னு முடிவு பண்றாங்க. ஆனா எப்படி வீட்டுக்குள்ள முதலைங்க இருந்துச்சோ அதே மாதிரி வெளியில முதலைங்கள் இருக்குன்னு ஹீரோயினுக்கும் தெரியுது. அங்க ஏகப்பட்ட முதலை இருக்குதுயா, எப்படியா போறது, நீ பாட்டுக்கு சொல்றியே அப்படின்னு கேட்டா, இல்ல இல்ல பொறுமையா இரு, அதுக்கு ஒரு ஐடியா இருக்கு. பேஸ்மெண்ட்ல இருக்கும்போது அந்த தண்ணியில சத்தம் எழுப்புறதுக்கு எதுவுமே இல்லை, அதனாலதான் நாம தண்ணியில நகரும் போது அந்த சத்தம் கேட்டுச்சுன்னா முதலைங்க அந்த சத்தத்தை நோக்கி வந்துச்சு. ஆனா இப்போ வெளியில பயங்கரமா மழை பெஞ்சுக்கிட்டு இருக்குது. அந்த மழையோட சத்தத்தோட சத்தமா நம்மளும் அப்படியே தண்ணியில நகர்ந்து போனா எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. அதிக சத்தம் போடாம பொறுமையா நம்ம அந்த போட்டுக்கிட்ட போய் ஏறிட்டு எஸ்கேப் ஆயிரலாங்கிறது பிளானா இருக்கா. அந்த பிளான் படி இவங்க அந்த நாயை தூக்கி வச்சுக்கிட்டு ரெண்டு பேரும் பொறுமையா தண்ணியில நடந்து வந்துகிட்டு இருக்கிறாங்க.
ஆனா அவ்வளோ ஈஸியாக அவங்கள தப்பிக்க விட்டுட்டா எப்படின்னு விதி இன்னொரு ஒரு ஸ்கெட்சை போட்டிருந்திருக்கு. திடீர்னு அந்த இடத்துல மொத்தமாக மழைங்கிறது அப்படியே நின்று போக, ஏன்டா புயல்லாம் வந்துச்சு, இப்போ புயல் என்னாச்சுன்னு கேட்டால் புயலுங்கிறது வீசுது. ஆனால் பிரச்சனை என்னன்னா அந்த புயல் மிக பெருசாக இருக்கு. அந்த புயலோட நடு சென்டரில் இவங்க டவுன் இருக்கு. Which means இவங்களோட டவுனில் இப்போ அந்த புயலுங்கிறது அடிக்கல, ரேதர் இவங்களோட டவுனோட சென்டர்ல இருந்து தான் அந்த புயலே உருவாகியிருந்திருக்கு. அதனால இந்த இடத்துல ஒரு நிசப்தமான ஒரு அமைதிங்கிறது நிலவுது. பக்கத்திலே முதல்ல கூட கிராஸ் ஆகி போக தண்ணியில ஒரு சின்ன சலசம் ஏற்பட்டாலும் அப்படியே இருக்கிற மொத்த முதலைங்களும் வந்து கவ்விட்டு போயிடும். அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் அது. போதாத குறைக்கு திடீர்னு ஒரு அலாரம் வேற அடிக்க ஆரம்பிக்குமா. அண்ட் அந்த ஒரு அலாரம்ங்கிறது இவங்க டவுன்லேயே ஒரு ஏரி ஒன்று இருக்குதுல்ல, அந்த ஏரி பிரேக் ஆயிருச்சுன்னா தான் இந்த அலாரம்ங்கிறது அடிக்கும். அலாரம் அடிக்குதுன்னா ஏரி பிரேக் ஆயிருச்சு, வேற வழி இல்லை, இப்போ நீ தான் போய் அந்த போட்டை எடுத்தாகணும்னு சொல்லி நம்ம ஹீரோயினை ஒரு பயங்கரமா மோட்டிவேட் பண்றாரு. கமான், நீ ஒரு ஏபெக்ஸ் ப்ரொடேட்டர், இந்த முதலைங்களை விடவுமே நீ சிறந்தவன், நீ ஒரு மிருகம், நீ ஒரு பீஸ்ட், போடி செல்லம் அப்படின்னு அவளை அனுப்பி விட அவளும் மூச்சை பிடிச்சிட்டு அங்கே வேகமாக ஸ்விம் பண்றா. அவ நீச்சல் அடிக்கிற அந்த சத்தத்துல அங்கே பக்கத்துல இருக்கிற எல்லா முதலைங்களும் அவளை பிடிக்கிறதுக்காக வருது. அப்படியே ஒரு ஆறு ஏழு முதலைங்க அவளை பிடிக்கிறதுக்காக கிட்ட வந்தாலுமே அதுங்க கிட்ட சிக்காம அப்படியே போட்டு மேலே ஏறினாலும் நான் ஏபெக்ஸ் ப்ரிடேட்டர் அப்படின்னு கெத்த சொல்லிட்டு போட்டை எடுத்துட்டு அவங்க அப்பாவை காப்பாத்துறதுக்கு வருவா. ஆனா அப்படி அவங்க அப்பாவையும் அந்த நாயையும் போட்ல ஏத்துனா அடுத்த செகண்டே அந்த ஏரிங்கிறது உடஞ்சு அந்த இடத்துல ஃபுல்லா தண்ணிங்கிறது ஊருக்குள்ள வர முடிஞ்சு. இவ்வளவு நேரமா எந்த வீட்டுல இருந்து வெளியில வந்தாங்களோ அதே வீட்டுக்குள்ள அப்படியே போட்டோட போய் சொருகுறாங்க. அந்த தண்ணி அவங்கள வீட்டுக்குள்ள அடிச்சிட்டு போகுதுங்கிறது அவ்வளோ ஸ்மூத்தாலாம் ஒன்றும் இருக்காது. ஏகப்பட்ட பொருட்கள் அவங்க கூட ஒன்னா சேர்ந்து வந்திருந்திருக்கும். ரெண்டு பேரும் அந்த வேகமா உள்ள வந்ததுல தனித்தனியா பிரிஞ்சு போயிருந்திருப்பாங்க. இப்போ அடுத்தது எப்படி பேஸ்மெண்ட்டுக்குள்ள தண்ணி நிரம்பும் போது அதுல மாட்டிக்க கூடாதுன்னு மேலே ஏறி நின்னாங்களோ அதே மாதிரி இப்போ வீடு ஃபுல்லா தண்ணி நிரம்ப ஆரம்பிக்குது. எங்க எது இருக்குன்னு தெரியலையேன்னு ஹீரோயினும் பயங்கர கேர்ஃபுல்லா அப்படியே தண்ணியே பார்த்துக்கிட்டு கிச்சனோட ஸ்லாப்ஸ்ல மெதுவா நடந்து வந்துகிட்டு இருக்க பேரலா அவங்க அப்பா மாடி மேல ஏற ஆரம்பிப்பாரு. ஸோ மாடிக்கு வா மாடிக்கு வா படியில ஏறி வாங்குற மாதிரி கத்திட்டு அவரு போக ஹீரோயினுமே அவங்க அப்பா சொன்னதை கேட்டுட்டு தண்ணிக்குள்ள இறங்கக்கூடாதுன்னு அப்படியே மெது மெதுவா நடந்து வந்துகிட்டு இருப்பாளா. ஆனா அப்போ அந்த இடத்துல ஒரு வாக்கி டாக்கி இருக்கிறத அவ கவனிச்சிடுறா. ஸோ அதுல சிக்னல் கிடைக்கிறத பார்த்தோன்னுமே எப்படியும் அந்த வாக்கி டாக்கியை கஷ்டப்பட்டு எடுத்து அது மூலமா உதவிக்காக ஆளுங்களை கூப்பிடுறதுக்காக முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்க இங்க ஹீரோட அப்பாவும் மாடிக்கு போறதுக்காக ஸ்டெப்ஸ்ல ஏறி இருந்திருப்பாரா. அப்படி ஏறுற வழியில அவருக்கு ஒரு ரெண்டு மூணு பிளாஸ்டிக் கிடைக்கும். அதுல ஒன்னு எடுத்து கொளுத்திக்கிட்டு நம்ம ஹீரோயின் எங்க போனோம்னு சொல்லி அவளை கூப்பிட்டுக்கிட்டு இருக்க அப்போ ஹீரோயினுக்கு பதிலா அவங்க வளர்த்துக்கிட்டு இருக்கிற அந்த நாய் தான் அவர்கிட்ட வருதா. ஓகே ஓகே சீக்கிரம் கிட்ட வாங்குற மாதிரி அந்த நாய் அவர் கிட்ட கூப்பிட்டுக்கும் போது அப்படியே ஒரு முதல்ல வந்து நம்ம ஹீரோயினோட அப்பாவை கவுது. அவரும் விட்டு கொடுக்குற மாதிரிலாம் இல்ல, கையில வச்சிருக்க ஃபிளாரை வச்சு அந்த முதல்ல கூட ஒரு சண்டை போட்டுக்கிட்டு இருப்பாரா. ஆனா அது அவரோட கையை தான் பிடிச்சிருந்திருக்கும். அப்படியே பிடிச்ச ஒரு சொல்லட்ட சொல்லட்ட அவரோட கை தனியா பிஞ்சிட்டு வருது. அப்பா அலற சத்தம் கேட்டு நம்ம ஹீரோயினும் அப்பா என்னாச்சுன்னு சொல்லி அங்க வரும்போது அந்த முதல்ல கையை சாப்பிட்டது அப்படியே நம்ம ஹீரோயினை டார்கெட் பண்ணி அவளை சேஸ் பண்ண ஆரம்பிக்குது. அந்த முதலை கிட்ட இருந்து எஸ்கேப் ஆன ஹீரோயின் நேராக அங்கே இருக்கிற ரெஸ்ட் ரூம்குள்ள தான் போய் ஒளிஞ்சிருந்திருப்பாளா. ஆனால் கதவை சாத்துறதுக்கு முன்னாடியே முதல்ல உள்ள வந்துருது. வேற வழி இல்லாமல் அங்கே பாத்ரூம்லேயே இன்னொரு ஒரு ஸ்லைடிங் டோர் வச்ச மாதிரி இன்னொரு கம்பார்ட்மெண்ட் இருக்கும். அதுக்குள்ளே போய் அவ ஒளிஞ்சுக்க அந்த முதலையுமே அந்த இடத்த விட்டு வெளியில போகிற மாதிரி தெரியல. அதனால கண்டிப்பா நம்ம எஸ்கேப் ஆகி ஆகணும்னு மொத்த தைரியத்தையும் வர வச்சுக்கிட்டு அந்த ஸ்லைடிங் டோர்ல ஒரு பக்கத்தை ஓப்பன் பண்ணி விடுறா. அவளை பார்த்தோன்னுமே அந்த முதல்ல அவளை கவ்வறக்காக உள்ள அவ்வளோ வேகமா வரும்போது அப்படியே அந்த ஸ்லைடிங் டோருக்கு மேலே எகிரி குதிச்சு அந்த டோரை லாக் பண்றா. எப்படியோ தப்பிச்சிட்டால. அதுக்கப்புறம் அவங்க அப்பாவையும் கூப்பிட்டுக்கிட்டு அந்த நாயையும் கூப்பிட்டுக்கிட்டு நேராக ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு வருவாங்களா. எப்படியோ கொஞ்ச நேரத்தில் எங்கேயுமே தண்ணி வந்து நிரம்பிடும். அதனால அட்டிக்கு இருக்குதுல்ல பரன், அதோட லேடரையும் கீழே இறக்கிட்டு அவங்க ரெண்டு பேரையும் மேலே ஏற்றும் போது ஜன்னல் வழியா ஹெலிகாப்டர் போறதை அவ கவனிக்கிறா. ஸோ உடனே ஒரு ஃபிளாரை எடுத்து அந்த ஹெலிகாப்டருக்கு எது பார்க்குமா என்னன்னு அவளும் அந்த ஜன்னல் கிட்ட வச்சு ஆட்டிகிட்டே இருக்கும்போது அந்த ஜன்னல் கிட்ட வரைக்குமே தண்ணி வந்து நிரம்பியிருந்திருக்கும். ஹெலிகாப்டர்ல இருக்கிறவங்க பார்த்தாங்களோ இல்லையோ, ஆனால் அங்கே இருக்கிற ஒரு முதல்ல பார்த்துருச்சு. அப்படியே ஜன்னலை உடைச்சிட்டு ஹீரோயினை கவருக்காக வர, கவலைப்படாதீங்கப்பா நான் சமாளிச்சுக்கிறேன், நீங்க மேலே போங்கன்னு சொல்லும்போது சரின்ட்டு அவங்க அப்பாவும் அங்கே பரனுக்கு போயிடுறாரு, அட்டிக்கு போயிடுறாரு. ஹீரோயினும் இப்போ வெளியில போகணும் தான் யோசிப்பான். ஆனால் உள்ள வந்து அந்த முதலங்கிறது அப்படியே ஹீரோயினோட ஷோல்டரை பிடிச்சி அவளை சாகடிக்கிறதுக்காக இந்த டெத் ரோல் பண்ணோம்ல, ஸோ அப்படியே போட்டு அவளை சுத்த ஆரம்பிக்குது. அவ கையில இருக்கிற அந்த ஃபிளார்லாம் கீழே விழுந்துருக்கும். அவ்வளோதான் சாக போறாளான்னு பார்த்தா கிடையாது. அவங்க அப்பா இது வரைக்கும் அவளை இந்த ஸ்விம் பண்றதுக்காக எவ்வளோலாம் மோட்டிவேட் பண்ணியிருந்திருப்பாரு. அதையெல்லாம் யோசிச்சு பார்த்தவளும் விட்டுறக்கூடாதுன்னு கீழே விழுந்த அந்த ஒரு ஃபிளாரை எடுத்து அப்படியே அந்த முதலையோட உடம்புல சூடு வைக்க அதை அவளை விட்டுருது. அந்த கேப்பில் எஸ்கேப் ஆகி இப்போ வெளியில வந்துருவா. ஆனா அங்க ஒரு ஏரியே உடஞ்சு தண்ணிங்கிறது போய்கிட்டு இருக்குது. தண்ணியோட ஓட்டத்துல மட்டும் சிக்கினானா எங்க போய் சாவான்னு தெரியாது. அங்க வீட்டோட எஜ்ஜில் அந்த தண்ணி வடியறதுக்காக ஒரு செட்டப் வச்சிருந்துருக்காங்கல்ல, அதை விரல்ல பிடிச்சிக்கிட்டு அவ தாங்கிக்கிட்டு இருப்பான். ஆனா அதுவும் உடைய அந்த முதல்ல அவளை கடிக்கிறதுக்காக வரும். ஜஸ்ட் மிஸ்ஸில் அந்த கம்பி தான் அவளை காப்பாத்துது. ஆனா ஒரு பாயிண்ட்டுக்கு மேல அந்த முதலையாலேயே அங்க நீச்சல் அடிக்க முடியல. அப்படியே அது தண்ணியோட தண்ணியை அடிச்சுட்டு போகும்போது ஹீரோயினுமே அங்க ஒரு சில விரல்களை வச்சுட்டு தான் அதை பிடிச்சுக்கிட்டு இருப்பா. ஜஸ்ட் மிஸ்ல ஒரு கை வந்து அவளை பிடிச்சி காப்பாத்துது. தன்னோட ஒரு கை போனாலும் மிச்சம் இருக்கிற அந்த ஒரே ஒரு கையை வச்சு தன்னோட பொண்ணோட உசுரை அவர் எப்படியோ காப்பாத்த இப்போதைக்கு ரெண்டு பேரும் அங்க வீட்டோட அந்த ரூஃப்ல தான் இருப்பாங்களா. அந்த நாயுமே சேஃபா தான் இருக்கு. லக்கிலி அப்படியே அவ வாக்கி டாக்கியில உதவிக்காக ஆளுங்களை கூப்பிட்டு இருந்திருப்பாங்கல்ல, ஸோ அவங்க தான் ரெஸ்கியூ டீம் அனுப்பி இருந்திருக்காங்க போல. ஸோ அந்த ஹெலிகாப்டரை பார்த்தோன்னுமே ஃபிளாரை கொளுத்தி அவங்களுக்கு சிக்னல் காட்ட அவங்களும் இவங்களை ரெஸ்கியூ பண்றதுக்காக வர அங்கேயே இந்த ஒரு படத்தையும் முடிக்கிறாங்க. எனிவேஸ் கைஸ், கண்டிப்பா இந்த படம் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு இதே மாதிரியான படங்களை தொடர்ந்து பார்க்கறதுக்காக சேனலையுமே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சரி, thank you.